ஒண்ணு போதுமா?
போதும்டா.
ஐயோ அக்கா காரி பக்கத்துல இருக்கிறப்பே தங்கச்சி கால் பண்றாளே.
ஏன் பிரின்சஸ் திவ்யா எதுக்கு ஒரு கால் பண்றா? எங்க பேசு.
நல்லா தானே இருக்கும், ஏன் தேவையில்லாம வேணாமே?
எனக்கு தெரியாம உனக்கும் என் தங்கச்சிக்கும் கண்டத்தனமான கள்ள தொடர்பு இருக்கா?
ப்ரோ, இந்த ஆளு மேல ஆணையா சொல்றேன், அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள கிடையாது, வராது, வரவே வராது.
அப்போ கால் எடு.
ஹலோ திவ்யா,
ஸ்பீக்கர் போடு. எங்கடா இருக்க?
ஷாப்பிங் வந்திருக்க திவ்யா.
தனியா இருக்கியா? துணைக்கு வரவா?
இல்ல திவ்யா, உங்க அக்கா கூட வந்திருக்க திவ்யா. உங்க அக்கா
மீட் பண்ணி ஏழரை நிமிஷம் ஆச்சு. நான் ரொம்ப மிஸ் பண்றேன்டா.
திவ்யா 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 திவ்யா, என்ன திவ்யா பேசுற நீ? திவ்யா
விடுடா, பேசட்டும்.
ஏன் நீ என்ன விடுறதுக்கா?
எது?
ஒண்ணும் இல்லம்மா, சொல்லு திவ்யா.
நான் ஒரு பாட்டு பாடுவா?
இது மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நீ இஷ்ட மேடிக்க பண்ணுவியா திவ்யா?
விடுடா, பாடட்டும். உனக்கென நான், எனக்கென நீ, இன்னும் எதுக்கிங்க நான்?
காவியா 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 இரு காவியா, உனக்கு புரியல காவியா. உனக்கு உன் தங்கச்சி திவ்யாக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல காவியா. திவ்யா மேல காட்டாத காவியா, நீ போவியா?
சரி போல, பேசு இது போதாது, பேசு பேசு.
ப்ளீஸ். போதும் காவியா, சொல்லு திவ்யா.
லாஸ்ட் வீக் ஞாபகம் இருக்கா?
திவ்யா, திவ்யா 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 திவ்யா
நீயும் நானும் ஒன்னா ஓரக்கடை ஓரத்துல.
திவ்யா.
அத்தை, என்ன கேரளால ஒரே மழையா இருக்கே?
எப்பவுமே இப்படித்தாப்பா, மழைக்காலம்னா மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
என்ன பண்றாங்க இவங்க? அத்தை, என்ன அங்கிளை பார்த்தோன்னே இப்படி பயந்து எழுந்து நிக்கிறீங்க? அவ்வளோ பயமா அங்கிள்னா?
இப்படிதான்ப்பா, எங்க சம்பிரதாயத்துல அப்படித்தான் நாங்க மரியாதை கொடுப்போம்.
அத்தை, எங்க ஜெனரேஷன்ல அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் சமம்தான்.
ஏண்டா உள்ள குழந்தை அழுதுட்டு இருக்கு, எவ்வளவு நேரம் சாப்பிடுற நீ? போய் பார்க்க வேண்டியதானே?
தங்கம், இப்பதான் தங்கம் சாப்பிட வந்தேன், இதோ உடனே போய் பாக்குறேன். பாத்தீங்களா, இப்ப நான் பயப்படவே இல்லை. இப்பதான் தங்க சாப்பிட வந்தேன், இதோ உடனே போயிடுறேம்மா.
என்ன பண்றேனே தெரியல மச்சான்.
வேண்டா, என்னடா ஆச்சு?
அவ எனக்கு உண்மையா இருக்காளே சந்தேகமா இருக்கா.
அவ உண்மையா இருக்கா பொய்யா இருக்கா அதான் உனக்கு தெரியும். நீ குடு குடு நீ.
ஹலோ,
உன் ஆளோட ஃப்ரெண்டு பேசணுமா? உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமாமா?
ம் சொல்லுங்கண்ணா.
உன் ஆளை உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
இந்த உலகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் தான்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சரிம்மா, இப்ப திடீர்னு உன் ஆள் செத்துட்டான்னு என்னம்மா பண்ணுவ?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, அவர் என்னோட உயிர்ண்ணா.
இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமும் நெஞ்சு கேட்கல.
இவள போய் சந்தேகப்பட்ட இவ தானே என் தேவதை.
ஐயோ நான் வைக்கிறேன், என் புருஷன் தானா?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ராவும் பகலுமா உட்காந்து அழுவுறியடா.
சே, பத்துல ஒண்ணு போச்சுன்னு நினைச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
இந்த பொங்கல் பரிசு வாங்க போன பையனையும் காணலையே.
A few moments later.
அப்பா, பொங்கல் பரிசா நான் உங்களுக்கு வந்து தங்கத்துல செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
போல வீட்டுக்குள்ள.
தங்கத்துக்கு விலை தெரியுமாப்பா? இந்த நேரத்துல உங்களுக்கு பாருங்க அழகா செயின் வாங்கிட்டு வந்தா இப்படி திட்டுறிய.
வீட்டுக்குள்ள போல, அடிச்சு கொன்னு போடுவேன்.
இந்த டிசைன் அப்பா பிடிக்கலையோ? நல்லா தானே இருக்கு.
கரும்பெல்லாம் எங்க கொண்டு போட்டானோ?
என்னது கரும்பா?
உள்ள போல பேத்தனாய.
அத்தை எங்க போறீங்க?
ஆ, வீட்டுல கட்டிக்கிறதுக்கு புடவை இல்ல, அதை ஒரு ரெண்டு புடவை எடுத்துன்னு வரலான்னு போறேன்.
அத்தை எனக்கும் வீட்டுல கட்டிக்கிறதுக்கு புடவை இல்ல அத்தை, நானும் இதோ கிளம்பிட்டு வந்துடுறேன் அத்தை.
சீக்கிரம் வா.
ஆ, அந்த வந்துடுறேன்.
A few moments later.
அத்தை நான் கிளம்பிட்டு போலாமா? கிளம்பிட்டு தானே வரணும், அதுக்குள்ள விட்டுட்டு போயிட்டுங்க. போங்க போங்க, உங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்கலான்னு பாக்குறீங்களா? வீட்டுக்கு தானே வரணும், சோத்துல விஷத்தை வைக்கிறேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.